அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்ற வழக்கிற்கு வழக்கிற்கு எதிரி ஞானசேகரனுக்காக நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் நானும் திரு ஜெயபிரகாஷ் நாராயணன் இருவரும் தான் இந்த வழக்கில் எதிரிக்காக ஆஜராகும்படி நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டது. அதன்படி இந்த வழக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சாட்சிகளை விசாரணை செய்து சாட்சிகள் அனைத்தையும் குறுக்கு விசாரணை இல்லாமல் நடைபெற்று அதன் பிறகு எதிர்வாதம்லாம் முடிந்து இன்று தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டது. இந்த தீர்ப்பில் எதிரி gnanasekaran மீது சுமத்தப்பட்ட பதினோரு குற்றச்சாட்டுகளுக்கு நிரூபணம் செய்யப்பட்டதாக கூறி அவரை குற்றவாளி என நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. அந்த அவருக்கான தண்டனை விவரங்களை திங்கட்கிழமை இரண்டாம் தேதி ஜூன் இரண்டாம் தேதி அறிவிப்பதாக நீதிமன்ற நீதிபதி கூறியுள்ளார். இந்த தண்டனை விவரம் தெரிந்த பிறகுதான் அடுத்த கட்டம் என்ன செய்ய முடியும், அப்பீல் போகிறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
நீதிபதி கிட்ட என்ன சொன்னீங்க? தீர்ப்பு வாசிக்கிறதுக்கு முன்னாடி gnanasekaran தரப்புல என்னென்ன கோரிக்கை வச்சீங்க நீதிபதி?
குற்றவாளி என முடிவு செய்யப்பட்ட பிறகு அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்றோம். அவருடைய கிரவுண்ட் ஹெல்த் கிரவுண்டிலையும் அவருக்கு அவருடைய தாயார் தாயாரை இவர் தான் பராமரிக்க இருப்பதால் அவருடைய மருத்துவ இதுவும் படி இவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்குமாறு நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம்.
தொழில் ஏதாவது பாதிக்கப்படும் அப்படி ஏதாவது வச்சீங்களா கோரிக்கை?
அவருக்கு தொழில் கைது செய்யப்பட்டதால் அவர் மீது அந்த தொழில் எதுவும் நடைபெறாததால் அவருக்கு ஏற்பட்ட கடன் சுமை அதிகம் இருப்பதாலும் இவர் ஜெயிலுக்கு சென்று விட்டால் அந்த கடன்காரர்கள் மற்றவர்களை வந்து துன்பு துன்புறுத்துவார் என்ற காரணத்துக்காக அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுத்தால் விரைவில் வந்து கடன்களை அடைக்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்வார் என்று
அவர் ஒத்துக்கிட்டாரா?
இது போன்ற மோசமான
நான் தான் அந்த தவறை செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டாரா?
இதில் ஒத்துக்கிறது எல்லாம் ஒன்றும் இல்லை, அது அந்த மாதிரி கேள்வியே வராது.
நான் நான் சொல்றேன்
நீதிபதி குற்ற அவர் மீது குற்றச்சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளை நிரூபித்த நிரூபிதம் செய்யப்பட்டதால் அவர் குற்றவாளி அறிவிக்கப்பட்டு விட்டார்.
அரசு தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க?
இந்த வழக்குல தொடர்ச்சியாக நீங்க வாதம் வச்சுட்டே வந்தீங்க. ஏதாவது ஒரு நேரத்துல வந்து நீதிமன்றம் இந்த வழக்குல gnanasekaran மட்டும் தான் குற்றவாளியா, இல்ல வேற யாராலும் உதவி உதவி பண்ணாங்களா, இல்ல அந்த மாதிரி ஏதாவது கேள்வி எழுப்புச்சா, ஏதாவது இருந்ததா அந்த மாதிரி?
நான் சொல்றேன் நான் சொல்றேன் சரி, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா gnanasekaran மட்டும்தான் வந்து gnanasekaran மாத்திரம்தான் வந்து சிங்கிள் அக்யூஸ்டா வந்து காட்டப்பட்டிருக்கிறது. இவர் கூட வேற யாரும் அக்யூஸ்ட் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்தால யாரையும் சுட்டி காட்டப்படவில்லை. அதே மாதிரி போலீஸ் தரப்பும் வேற யாரும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் எதுவும் கொடுக்கல. சார்ஜ் ஷீட்லயும் யாரையும் அவங்க வந்து சுட்டி காட்டல. சோ அப்படி இருக்க பட்சத்துல சிங்கிள் அக்யூஸ்டா தான் ஞானசேகரனை சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு மாத்திரம்தான் ட்ரையல் நடந்தது அவருக்கு மாத்திரம்தான் ட்ரையல் நடந்தது. அவருக்கு தான் குற்றச்சாட்டுகள் பதிவு பதிவு செய்யப்பட்டது. பதினோரு குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் பதினோரு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது. பதினோரு குற்றச்சாட்டுகளும் வந்து இன்னைய தேதிக்கு வந்து நிரூபணம் செய்யப்பட்டு அவருக்கு வந்து தண்டனை அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. இது வந்து கீழ்கோர்ட்டோட ஆர்டர் மாத்திரம்தான். ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் மேற்படி இதுல வந்து மேல அப்பீல் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு என்ன இருக்குது, சாத்தியக்கூறுகள் என்ன இருக்குது அப்படிங்கறத பார்த்துட்டு நம்ம ஆர்கியூ நம்ம வந்து அப்பீல் பண்ணலாம் இல்லையா என்ன அப்படிங்கறத யோசிப்போம்.
வழக்கமா ஒரு வழக்கறிஞரா பல்வேறு வழக்குகளை பார்த்து
சார், போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் உங்களுக்கு திருப்தியா இருக்கா? ஒருத்தர் மட்டும் தான் நீங்க குற்றவாளின்னு காமிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
சார், போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் போலீஸ் ரொம்ப நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த கேஸை வந்து நல்ல முறையில கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாங்க. பட் சந்தர்ப்ப சாட்சியங்கள்ல கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது. அதை தான் வந்து பார்க்க போனோம்னா நம்ம வந்து அப்பீல்ல நம்ம சொல்ல முடியும். இது இப்போ எதையுமே வந்து நம்ம இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் அப்படிங்கறதுனால உங்களுக்கு நாங்களால நேரடியாக சொல்ல முடியாது. இதோட ஜட்ஜ்மெண்டோட காப்பீஸ் வர்றப்போ சப்போஸ் இன்கேஸ் அது வந்து வெளியே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. பட் எங்களால எதுவுமே வெளியே சொல்ல முடியல
இது போன்ற ஒரு மோசமான குற்றச்சாட்டுகளுக்கு ஆட்படுறவங்களுடைய வழக்குகளை பெரும்பாலான வழக்கறிஞர்கள் எடுக்கிறது இல்ல. இதை எப்படி பாக்குறீங்க?
சார். இந்த இந்த நீங்க சொல்றது சரியான வாதம் தான். இந்த மாதிரி ஹீனியஸ் கிரைம்ஸ் கிரைம்ஸ் நடக்கிற எந்த இடத்துலயும் வந்து எந்த அட்வொகேட்ஸும் போகிறதுக்கு விரும்புறது இல்ல, இன்க்ளூடிங் நாங்களும் தான் விரும்புறது இல்ல. ஆனாலும் கூட எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசு பணி இது. அரசு பணி அந்த அந்த கோர்ட்ல இருந்து எங்களை கூப்பிட்டு நாமினேட் பண்ணி இந்த வழக்கை நீங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்க அதை தலையாய கடமையா எடுத்துட்டு எங்களோட எத்திக்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வழக்கை எங்களால் எவ்வளவு நேர்மையா நடத்த முடியுமோ நான் நேர்மையா நடத்துவோம்
அரசு தரப்பில் சார், அரசு தரப்பில் என்ன சொன்னாங்க சார்?
உங்களோட எத்திக்ஸ ஃபாலோ பண்ணதை வச்சு பார்க்கும்போது gnanasekaran வந்து தவறு செஞ்சிருக்காருன்னு உங்களுக்கும் தெரியுதா? இல்ல எப்படி?
சார். நாங்க டிஃபென்ஸ் அப்படிங்கிற பட்சத்துல நாங்க அப்படி பார்க்க கூடாது. இன்க்ளூடிங் இந்த கோர்ட்டு கூட முதல்ல வந்து ஒருத்தரை வந்து குற்றவாளி அப்படிங்கிற நோக்கத்தோட பார்க்கவே கூடாது. எல்லாருமே அன்லஸ் அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிற மட்டுமே அவரை வந்து நிரபராதி அப்படிங்கறதான் வந்து கோர்ட்டும் பார்க்கணும். அதே சமயம் நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம். நாங்க எங்களோட கிளைண்ட் சைட்ல வந்து அவர் நிரபராதியா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எங்க தரப்பு வாதங்களை எடுத்து வச்சோம். பட் அது வந்து ஜட்ஜ்மெண்ட்ல என்ன வருது அப்படிங்கறத பார்ப்போம்.
ஒரு வழக்கறிஞரா பல வழக்குகளை பார்த்திருப்பீங்க. ஒரு செயின் அறுப்பு அப்படின்னா கூட ஒருத்தர் பைக் ஓட்டுவாரு, ஒருத்தர் செயின் பறிப்பாரு, ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டிருப்பாங்க. ஆனா இது போன்ற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு உள்ள போய் ஒரு பாலியல் வன்கொடுமை செய்யும் பொழுது ஒரு நபரால செய்ய முடியாது. இல்ல இல்ல ஒரு நபரால செய்ய முடியாது.
அதெல்லாமே தாங்க
உங்களோட வழக்கறிஞர் தொழில நீங்க பார்த்திருப்பீங்க. இவர் மட்டும் காவல்துறையை காட்டுவதற்கான காரணம் என்ன? இல்ல ஒரு நபருக்கு மட்டும் தான் தொடர்பு இருந்திருக்குமா?
இது வேற மாதிரி பார்த்தாது ஜட்மெண்ட் பார்த்தா சொல்ல முடியும் இந்த கேள்வி.
இல்ல என்ன, எப்படி பாக்குது இந்த வழக்கை? ஒரு வழக்கறிஞரா எப்படி பாக்குறீங்க?
சார். இது நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்விதான். பட் இருந்தாலும் வந்து சின்ஸ் இந்த கேஸ்ல வந்து அவரை மாத்திரம் தான் காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. மற்ற விவரங்கள் எல்லாமே மற்ற விவரங்கள் எல்லாமே சப்ஜூடிஸா இருக்கு.
இல்ல போலீஸ் அவரை மட்டும் காமிச்சிருக்காங்க.
அண்ட் இன்னொன்னு இன்னொரு கேஸ் இதுல வந்து இன்னொரு எஃப்ஐஆர் பெண்டிங் இருக்கிறதுனால அதை பத்தி நான் பேச முடியாது.
இல்ல போலீஸ் ஒருவரை காமிச்சதுனால நீங்க அவர்
சார்,
போலீஸ் வந்து போலீஸ் அப்படிங்கிறது இல்ல, கோர்ட் வந்து ஒருத்தருக்கு மேலதான் குற்றச்சாட்டு படி பதிவு செஞ்சிருக்கு. குற்றச்சாட்டு பதிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்திருக்கிறோம். சோ அதனால என்ன வழக்கு என்ன இருக்குதோ அதை தான் நாங்க கேஸ் டீல் பண்ண முடியும்.
இல்ல இந்த கேஸ்ல காவல்துறை எத்தனை பேரை காட்டுறாங்க?
ஞானசே ஞானசேகரனுக்கு ஞானசேகரனுக்கு எதிராக இந்த வழக்கு குற்றச்சாட்டு சாட்டப்பட்டதால அவருக்கு எதிராக நாங்க வாதாடுகிறோம்,
ஒருத்தரை காட்டுறாங்களா? இல்ல
சார், அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க சார்?
அவ்வளவுதான். இதுல வேற எதுவும் சொல்றது இல்லை.
அரசு தரப்பு
அரசு தரப்புல இருந்து இந்த இந்த வழக்கை வந்து பயங்கரமா எதிர்த்தாங்க. அண்ட் அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அதிகப்படியான தண்டனையான லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. பட் கோர்ட் என்ன, நாங்க அதுக்கு வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் படி அவருக்கு வந்து ரைட் டு லைஃப் இருக்குது, ஃப்ரீடம் இருக்குது, அவரோட ஃபேமிலியை பாக்குறதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலி கன்சிடர் பண்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோர்ட்டுக்கு தெரிவிச்சிருக்கிறோம்.
எதிர்வாதம் பண்ணியிருக்கோம்.
பட் என்ன பார்ப்போம். அவங்க கோர்ட்ல கடைசிய ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கறது சப்ஜெக்ட் டு கோர்ட்
சார், ரெண்டு சைடுமே கவர்மெண்ட் இருந்ததுனால, அதாவது நீங்களும் அரசு தரப்புல இருந்து நியமி அதாவது நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் அவங்க சைடும், அதனாலதான் இந்த வழக்கு வேகமா முடிஞ்சுதா இல்ல இந்த வழக்கை வேகமா முடிக்கிறதுக்கான காரணம் என்ன? வழக்கமா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கும், என்ன ஏன் இவ்வளவு வேகமா முடிச்சிருக்கீங்க?
சார், இந்த வழக்கு அதாவது உங்களோட வாதமே தப்பு. அதாவது கவர்மெண்டால் நியமிக்கப்பட்ட அப்படின்னா நாங்களும் பிரைவேட் அட்வொகேட்ஸ் தான். சோ அப்படி இருக்க பட்சத்தில் நாங்க வந்து எங்களோட கடமையை தான் செய்யறோமே தவிர்த்து நாங்க வந்து அரசு சார்ந்தோ இல்ல அந்த அரசுக்காக இந்த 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 வழக்கை நாங்க எடுக்கவே இல்லை. இந்த இந்த வழக்குல எங்களோட பார்ட் என்ன அப்படிங்கிறது ஜட்ஜ்மெண்ட்ல தெரிய வரும். ஜட்ஜ்மெண்ட்ல ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்ல எங்களோட பார்ட் என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும்.
போலீஸ் சைடுல எத்தனை பேர் சார் அக்யூஸ்ட் சொல்லிருக்காங்க?
நீங்க இல்ல இல்ல நீங்க சொன்ன மாதிரி இது பிஎன்எஸ் குற்றச்சாட்டு. பிஎன்எஸ் பொறுத்தவரையில் பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு விரைவா முடிக்க சொல்லி தான் சொல்லியிருக்கு.
எஸ்,
அதன்படிதான் ஆஸ் பர் சட்டப்படி தான் நடந்திருக்கு.
சார், பதினோரு குற்றச்சாட்டு gnanasekaran மேல பதிவு செய்யப்பட்டதா சொல்றீங்க. என்னென்ன குற்றச்சாட்டு சார்?
அது படிக்கணும்.
குற்றச்சாட்டு லிஸ்ட் இப்போ என்கிட்ட இல்லைங்க. நான்
இல்ல சார், அந்த பெண்களுக்கு எதிரான குற்றம் இழைத்தல்
அனைத்தும் பெண்களுக்கு அனைத்தும்
அனைத்து குற்றச்சாட்டுகளும் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான வழக்குகள் எல்லாம் உள்ள குற்றச்சாட்டுகளா தான் இருக்குது. அது மாத்திரம் இல்லாம இந்த வழக்குல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு ஸ்பெஷல் கேஸா எடுத்து பண்ணணும் அப்படிங்கறது தான் அரசோட இது. அது மட்டும் இல்லாம அதர் பிரஷர்ஸ், அந்த அதர் பிரஷர்ஸ் இருந்ததுனாலயும் இந்த வழக்கை வந்து இன்னும் கொஞ்சம் சீரியஸா கொண்டு போய் வழக்கை கொஞ்சம் நல்லபடியா முடிச்சிருக்காங்க.
ஆப்போசிட் சைடுல என்ன வச்சு சார் இந்த தீர்ப்பை வாங்கி, அதாவது இந்த தீர்ப்பு அவங்களுக்கு சாதகமா அவங்களுக்கு வழங்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? அதாவது போரன்சிக்கா இல்ல என்ன உறுதி செஞ்சாங்க?
அது ஜட்மெண்ட் பார்த்து படிச்சு பார்த்தா சொல்ல முடியும்.
தொழில்நுட்ப ரீதியாகவா இல்ல எதை வச்சு அவங்க உறுதி செய்யறது சார்?
சார், அவங்க அவங்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட இந்த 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 கேஸே அவங்களுக்கு கிடைச்சது ரெண்டே ரெண்டு விட்னஸ், ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான்.
அறிவியல் ரீதியா
ஒன்னு அவரோட மொபைல் போன், அது அந்த மொபைல் போனுக்குள்ள இருந்த ஒரு வீடியோ, சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், ஏன்னா நாங்களே பார்க்கல அதை. சோ சர்ச்சைக்குள்ள உள்ளான அந்த வீடியோ, இந்த இந்த வீடியோவை ஃபாரன்சிக் அண்ட் சயின்டிபிக் எவிடன்ஸ் வச்சுதான் இவர் தான் குற்றவாளியா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு முடிவுக்கு வருது. அதை வந்து நம்ம ஃபர்தர் அப்பீல்ல நம்ம என்ன அப்படிங்கிறது சரியா நம்ம பார்ப்போம்.
அவர் யாருக்கா ஃபார்வர்டு பண்ணிருக்காரா அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்களா அந்த வழக்குல?
அந்த மாதிரி எந்த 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 எவிடன்ஸும் இருந்ததா அவங்க சொல்லல, ஃபாரன்சிக்ல சொல்லல.
இல்ல
தரப்புல இருந்து செக் பண்ணிருக்காங்களா?
போலீஸ் தரப்புலயும் செக் பண்ணிருக்காங்க, அவங்களும் எந்த வித யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ண மாதிரி எதுவும் சொல்லல.
போலீஸ் சைடுல ஒருத்தர் தான் குற்றவாளின்னு ஆரம்பத்துல இருந்தே பண்ணாங்களா சார் இது, இல்ல வேற யாரா இருக்காங்களா அதுல?
இது தெரியும், அதே
சார், குற்றச்சாட்டு படிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்தோம். அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கறது விவரம் எங்களுக்கு இல்ல.
சார், நான் தெளிவா உங்ககிட்ட சொல்லிட்டேன்
அண்ட் எஃப்ஐஆர்லயும் gnanasekaran பேர்ல மாத்திரம் தான் எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்குது.
ஒருத்தர் தானா?
சோ அதனால வந்து வழக்கு முழுசாமே gnanasekaran மேலதான் நடந்தது.
இல்ல, வழக்கமா ஒரு எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம் எக்ஸெட்ரா ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இதுல இதுல ஒருத்தர் தான் போட்டு ஒருத்தரே முடிச்சாங்களா இல்ல வேற யாரா இருக்காங்களா?
சார். இதுல இதுல வந்து குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகள் வந்த பிறகுதான் நாங்க வரோம். குற்றச்சாட்டு அவருக்கு எதிராக தான் அவர் ஒரு நபர் மட்டும்தான் இருந்தது. அந்த ஒரு நபர் நாங்க ஆஜராயிருக்கோம், அவ்வளவுதான்.
Thank you sir.
நன்றி.